ஏமா, தங்க ஊசிங்கிறதுக்காக யாராவது கண்ணில் குத்திப்பாங்களா? உன்னையும் மாமனையும் பிரிச்சு வைக்கணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா? உன் தலையெழுத்து செவ்வாய் தோஷம்னு ஆண்டவன் உன் தலையில எழுதிட்டான். இதுல யார் ஆசைப்பட்டு என்ன பிரயோஜனம்? இதை உன் மாமன் கிட்ட சொன்னா அவனுக்கு என்ன புரியவா போறது? புரிஞ்சாதான் யார் என்ன செய்ய முடியும்? நீயும் உன் மாமனும் மாலை மாத்திக்கிற மாதிரி கனவு கண்டதா உங்க அம்மா என்கிட்ட சொன்னா. அப்பவே என் மனசுல திக்குன்னு பட்டுச்சு. எது நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அது நடந்துருச்சு. இத பாருமா, பொண்ணா பிறந்தவளுக்கு பெருமையே சுமங்கலியா சாகிறதாமா. இதையெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன்னா, எல்லார்ட்டையும் கலகலப்பா பேசிட்டு இருக்கேன்னா, உள்ளூர தினம் தினம் குமுறிக்கிட்டு இருக்கேம்மா. எனக்கு எங்க அப்பா பார்த்த மாப்பிள்ளைங்க எல்லாருமே வரதட்சணை கேட்டே அவரை சாகடிச்சிட்டாங்க. அந்த நேரத்துலதான் எங்க ஆத்துக்கார் என்ன பொண்ணு கேட்டு வந்தாரு. வரதட்சணைய வேண்டாம், கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலான்னு கேட்டாரு. அந்த பதட்டத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என் ஜாதகத்தை பார்த்தா எங்க என் கல்யாணத்துக்கு தடை வந்துருமோ நினைச்சு எங்க அப்பா என் ஜாதகத்தையே மறைச்சிட்டாரு. என் கழுத்துல தாலி ஏறின 7வது நாளே எங்க ஆத்துக்கார் என்னை விட்டு போனவர் தான். 15 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் எந்த திசையில இருக்காரு என்னன்னு நேக்கே தெரியாது. நான் போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல. உன்னை என் மகளா நினைச்சு சொல்றேம்மா. நான் பட்ட கஷ்டம் நீயும் படக்கூடாதாமா இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன். எழுந்திரிம்மா. இந்த தெய்வத்துக்கிட்ட ஏ தெய்வமே என் தலையில ஏன் இப்படி எல்லாம் எழுதுனேன்னு 4 வார்த்தை உறக்க கேட்டுட்டு எழுந்திரிச்சு குளிக்க வாமா.
டேய் தனம், டேய் என்னடி கண்டுக்காம போற? உங்க அம்மாவுக்கு பிடிச்சிருக்க மாதிரி உனக்கும் பிடிச்சிருக்க?
இந்த மாதிரி வழியில நின்னு பேசுறது எனக்கு பிடிக்காது.
அப்ப கட்டி பிடிச்சி கிஸ் அடிச்சா மட்டும் பிடிக்குமா? ஏய், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நான் ஊன் இருக்கேன்.
எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட பேசிக்கிங்க. எனக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கணும்னு அம்மா முடிவு பண்ணிருக்காங்க.
படிச்ச மாப்பிள்ளையா? அவங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு? அவங்களும் என்ன மாதிரி தாண்டி. ஆமா, அதுக்கு நீ என்ன முடிவு பண்ணிருக்க?
நாலு எழுத்து படிச்சவங்கன்னா காலம் பூரா காப்பாத்துவாங்கன்னு பெரியவங்க சொல்லும்போது அது நியாயமா தான் படுது.
வாடி எங்க அக்கா மகளே, பொம்பளைங்களை நம்பாதே, பொம்பளைங்களை நம்பாதே அப்பா படிச்சு படிச்சு சொல்லுவாங்க. கூட பிறந்தவளாச்சேன்னு எங்க அக்கா நம்பினே, கூட வாழ போறவளாச்சேன்னு ஒண்ணு நம்பினே. ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரியான பொட்டச்சிங்க நிரூபிச்சிட்டீங்க. சொல்லுடி, உங்க அம்மா கத்து கொடுத்த மீதி வசனத்தை சொல்லுடி, சொல்லுடி.
ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு மனுஷனுக்கு ஒரு
ஏண்டா தனலட்சுமியை கட்டிக்க எனக்கு வாய்ப்பே இல்லையாடா?
அவங்களுக்கு தாய் மாமா ஒருத்தர் இருக்கானாம, அவன் வாபஸ் வாங்கிட்டானா உங்களுக்கு ஒரு 10% வாய்ப்பு இருக்கு.
டேய், இப்படி செஞ்ச எப்படி?
எப்படி?
நம்ம வீட்டுல இருக்கிற லட்சுமிபதி, அவரை வச்சு தனலட்சுமியோட மாமாவை ரெண்டு தட்டு தட்டினோம்னா அவன் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவான்.
ஆமா,
அப்புறம் நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எப்படி ஐடியா?
ஐடியா நல்லா இருக்கு. ஆனா அடி ஆள் மாதிரி விழாம பாத்துக்கணும்.
டேய்,
நான் இவன் மேல ஆசைப்பட்டு என் ஊருக்கு போகாம இருந்த பாரு, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். படிப்பா பொல்லாத படிப்பு சார், மனசு வேணும் சார். அவன் அவன் படிச்சுட்டு என்ன பாடுபடுறான்னு எனக்கு தெரியாது. எதுக்கு சார் படிக்கிறது? எதுக்கு சார் படிக்கிறது? நான் எழுத்து தெரியணும்னு. என் பேர் லட்சுமிபதின்னு நான் இங்கிலீஷ்ல போடுவானே. சார், நான் படிக்காதவன் தான், முட்டாள் தான், ஒத்துக்கிறேன். அதை சொல்ல இவ யாரு சார்? நரி கொஞ்சம் மாதிரி இருந்துட்டு இவ என்ன பார்த்து கேக்குறா, நீ படிக்கல, நீ வேலை வெட்டிக்கு போல, அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு. என்ன சார் நியாயம்? தெரியாம தான் கேக்குறேன், என்ன சார் நியாயம்?
என்ன சார் இது? எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல. நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க போயிருந்தீங்க? என்ன சமாச்சாரம்?
எனக்கு படிப்பு இல்லையா, வேலை வெட்டி இல்லையா, அதால என்ன வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
பொறுமை பொறுமை. யார் அப்படி சொன்னது?
அதான் சார் எங்க அக்கா பெத்து வச்சிருக்கால ஒரு குட்டி பொக்கிஷம், அவரை இன்னைக்கு பார்த்தேன்.
ஓஹோ, அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அட என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க?
அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதே தான் சொல்லுவீங்க. அதை விடுங்க சார், அப்புறம் பேசிக்கோ.
அட என்ன சார்,
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
8th standard.
இதை படிச்சுட்டு தான் இந்த குதி குதிக்கிறீங்களா? ஆமா, நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா?
குழப்பாதீங்க சார்.
நாளையில இருந்து நீங்க பிஏ.
பேச்சு தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ். இதில் வார்த்தைகள் பருமனாகலாம், இழைக்கலாம், தேயலாம், அல்லது பிற மொழி வார்த்தைகளை கோர்த்து கொண்டு அங்கும் இங்கும் மேயலாம். உதாரணமாக சென்னையில் உள்ள ஹாமில்டன் பிரிட்ஜ் எனப்படுவது உருமாறி அம்பட்டன் வாராவதியாகி மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்பர்ஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது?
அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணா குரல்கள் மட்டும் இல்ல சார், வார்த்தைகளும் தேஞ்சிடும்.
இப்பதான் புரியுது இந்த பெஞ்சை நீ ஏன் இத்தனை வருஷமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஓசியில தேக்குற மாசம் மாசம் ஃபீஸ் கட்டல.
எவன்டா அவன்? சொல்ல மாட்டீங்க? டேய், ரெகுலர் காலேஜ்ல கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனதுனால தான் இங்க டூட்டர் காலேஜுக்கு வந்திருக்கீங்க. இங்க கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனீங்க, உங்களுக்கு செத்த காலேஜ்ல கூட இடம் கிடைக்காதே, ஜாக்கிரதை.
சார்,
எவன்டா அவன்? என்னப்பா
போன் வந்துருக்கு.
ஹலோ, என்ன சார் உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே. என்னது ஏன் குரல் மாறி போச்சா? பின்ன இருக்காதா? தினம் பசங்களோட கரடியா கத்தி கத்தி 1 லிட்டர் எருமை பால் சாப்பிட வேண்டியிருக்கு. என்னது என்னோட ரெண்டாவது சம்சாரத்துக்கு மூணாவது பிரசவம் ஆகி போச்சா? ஏன்பா உனக்கு என்ன நம்பர் வேணும்? கோஷாஸ்பத்திரியா? இது டூட்டோல் காலேஜ். போன வை, முடிக்காத வைடா.
ஹலோ, வாங்க.
வாயா சங்கீத பூஷணம், எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம், சௌக்கியமா இருக்கிறியா?
நல்ல சௌக்கியம் சார். நம்ம ஃப்ரெண்டு பேரு லட்சுமிபதி.
அதனால என்ன, எனக்கு ஒண்ணும் ஆட்சேபம் இல்ல. சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
சுருக்கமாவே சொல்லிடுறேன் சார். சார் அவங்க அக்கா பொண்ணை லவ் பண்ணாரு. அவங்க திடீர்னு படிக்கலங்கிறத சுட்டி காட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அட பாவமே, படிக்கலைங்கிறதுக்காக ஒரு பொண்ணை வீட்டை விட்டு துரத்தலாமா? அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா?
நீங்க ஒண்ணு பொண்ணு அனுப்பல சார், இவரை அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, I am sorry. சொல்லு.
இவருக்கு எப்படியாவது ஒரு பிஏ டிகிரி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், இவருடைய காதல் நிச்சயம் நிறைவேறிடும்.
கரெக்டான இடத்துக்கு தான் நீ இவரை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிற. இந்த காலேஜில் படிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா கல்யாணம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால இந்த இடம் கல்யாண மண்டபமா இருந்துச்சு. அதை இடிச்சு தான் நான் டியூட்டோர் காலேஜ் கட்டி இருக்கிறேன். தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
நீங்க தான் ஒன்னாவது படித்தவர்கள் பிஏ எழுதலாம்னு போர்டு போட்டிருக்கீங்களே, எட்டாவதுன்னா ரொம்ப சுலபம் இல்லையா?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நோ சான்ஸ். பட் பகல்பூர் இருக்குதே, தம்பி அங்க தள்ளி விட்டுருவேன். அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ.
எதுக்கு சார்?
எதுக்கா? தம்பிக்கு அடிமட்டத்துல அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஐ மீன் ஃபண்டமெண்டல் நாலேஜ். கேட்கலாமா?
அதெல்லாம் வெளுத்து வாங்கிடுவாரு சார். காலேஜுக்கு தவிர திருவள்ளுவர் மாதிரி பிறவிலேயே ஞானம்.
அப்படியா? எங்க ஒரு குரலை எடுத்து விடு.
என்ன குரல் சார்?
உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு.
வே
திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்தை ஓ மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது கிமுலியா கிபிலியா?
துப்பாக்கியில்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உலகத்திலே பெரிய முட்டை எது?
யானை முட்டை. உலகத்திலே சின்ன முட்டை கொசு முட்டை.
இவனுக்கு பிஏ, உன்னோட சிபாரிசு. Get out!
Dubai போன்ற அரபு நாடுகளில் வேலைக்கு ஆட்கள் தேவை. தகுதிகள்: திடகாத்திரமான உடற்கட்டு, உயரம் 5.5 அடிக்கு மேல், படிப்பு தேவையில்லை. ஓகே. சம்பளம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகம். விவரங்களுக்கு அறை எண் 19, ஹோட்டல் அவுரங்கசீப். உங்களுக்கு என்ன ஒரு வேலை, அதுவும் துபாயில. நீங்க மட்டும் மனசு வச்சா ஆயிரக்கணக்கா ஏன் லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம். ஆனா நீங்க மனசு வைக்க மாட்டீங்க. ஏன்னா வேற ஒரு இடத்துல மனசை வச்சுட்டீங்க.
இந்த பாருங்க, சுத்தி வளைச்சு பேசாதீங்க. நான் இங்க இருக்கிறது பாரமா இருந்தா நேரடியா சொல்லுங்க, இடத்த காலி பண்றேன்.
பாரமா? பலமே நீங்க தான் சார். உங்க உதவியால என் காரியமோ, என் உதவியால உங்க காரியமோ ஒரே மாசத்துல ஓஹோன்னு முடிய போகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல காலம் பிறக்க போகுது.
சார் போஸ்ட். நீங்க தானே சிவராமன்?
நானே தான் சிவராமன். நீங்க போஸ்ட்மேன் சம்சாரமா?
ம், போஸ்ட் உமன்.
என்ன சார், எனக்கு முன்னாடி துபாய்க்கு அப்ளிகேஷன் போட்டுட்டீங்களா?
ஆனா நீங்க ஒண்ணு வழக்கமா எழுதுற மாதிரி டிவிக்கு சான்ஸ் கேட்டு எழுதியிருந்தேன்.
என்ன பதில் போட்டிருக்கா?
வழக்கமா வர்ற மாதிரி இல்லைன்னு பதில் வந்திருக்கோம் சார்.
வணக்கம். கலைஞர்களை ஊக்குவிக்க அடுத்த வாரம் இளம் தென்றல் பகுதியில் திரு சைதை சிவராமன் அவர்கள் பாடுகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனலட்சுமி வாமா. சாப்பிடுவாமா.
எனக்கு பசி இல்லை.
வெறும் வயித்தோட படுக்கக்கூடாதும்மா, ஒரு வா வந்து சாப்பிட்டு படுத்துக்கோ.
நான் சொல்றேன்ல, விடுமா.
என் கண்ணு இல்ல? என்னது உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குதே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
சொன்னா கேளுமா, உமா கூட்டிட்டு சாயந்தரம் டாக்டரை பார்க்க போமா.
ஏன் இப்படி அழுது அழுது உடம்புக்கு எடுத்துக்கிற? நேரா உங்க அம்மாட்ட போய், இத பாருமா, நானும் மாமாவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோம், இந்த ஜாதகத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வை, இல்ல நடக்கிறதே வேறேன்னு சொல்லி அப்படி இப்படின்னு பயமுறுத்த வேண்டியதாடி.
கேப்பேன், உனக்கு என்னடி போச்சு, சாக போறது என் தம்பி தானே சொன்னாங்கன்னா?
என்னடி இது வம்பா போச்சு? நாட்டுல ஆம்பளைங்க கிடைக்கிறது எவ்வளவு டிமாண்டுன்னு உங்களுக்கு எங்க தெரிய போகுது? அதுலயும் வரதட்சணை இல்லாம ஒரு மாப்பிள்ளை வராருன்னா ஒரே அமுக்க அமுக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு நம்ம கதை பேசிட்டு இருக்கீங்களே.
சொல்லுங்கம்மா.
இப்போ வந்துட்டு போனாரே, அவர் உடம்புக்கு என்ன சார்?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குமா? ஒரு ஆம்பளை டாக்டரை பார்க்க வராருன்னா அதுல 1000 மர்மம் இருக்கும். இதெல்லாம் போய் என்னன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
அதுக்குல்ல சார், அது அவங்க மாமா தான் திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல பார்த்த உடனே என்னவோ ஏதோன்னு பயந்துட்டா.
அப்படிங்களா? பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை, நல்ல விஷயம் தான். துபாய் போறதுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்டாரு, கொடுத்து விட்ருக்கேன்.
துபாயா? அப்ப எப்ப சார் திரும்பி வருவாரு?
போற வேகத்தை பார்த்தா திரும்பி வர மாதிரியே தெரியலம்மா. துபாயிலே செட்டில் ஆயிடுவார்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் வந்து இந்த அதிசயத்தை பாருங்க. நான் எதிர்க்க வந்த ஆகாதுன்னு சொன்னவங்க வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி எங்க ஆத்துக்கா திரும்பி வந்துட்டார் பாத்தேலா? தனலட்சுமி, யார் வந்திருக்கான்னு பாத்தியா? என் ஜாதகம் சரியில்லாம தான் எங்க ஆத்துக்கார் என்னை விட்டு போயிட்டாருன்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தேனே, அதெல்லாம் பொய்யாக்கிட்டு எங்க ஆத்துக்கார் என் கண் எதிர்க்கே வந்து உட்கார்ந்துருக்கார் பாத்தியாடி? என் பிரார்த்தனை வீண் போகல. ஏன்னா இத்தனை நாளா பட்டாளத்துல தான் இருந்தேன்னு எனக்கு ஒரு லெட்டர் போட்டுருக்கப்படாதோ? என் மனசு எவ்வளவு குளிர்ந்திருக்கும். ஐயோ, இங்கேயே உட்காந்து பேசிட்டு இருக்கேனே, செத்த இருங்கோ, ஆரத்தை கரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன்.
மாமா, மாமா, தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா சீக்கிரமா செத்து போயிடுவீங்கன்னு ஜோசியர் சொன்னாரு. ஏன்னா எனக்கு செவ்வா தோஷமா, அதனாலதான் அம்மா நானும் இதை உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டோம்.
வாங்க உட்காருங்க. அம்மா அப்பா எல்லாம் சௌக்கியம் தானே? அம்மாவுக்கு காஃபி கூல் ட்ரிங்க்ஸ். அடச்சே உட்காரு. அம்மா சொன்னானா உனக்கு எங்கிட்டு போச்சு அறிவு? இது ஒரு பெருசா படிச்சு கிழிச்சிட்ட. இந்த பாரு, உன் தோஷம் என்ன கொல்றதா இருந்தா இந்நேரம் எனக்கு ஏதாவது ஆயிருக்கணும்.
அதெல்லாம் புருஷன் பொண்டாட்டி ஆனா தான் பலிக்குமா.
இப்ப மட்டும் என்ன வாழுது? அது ஒண்ணு மட்டும் பண்ணல. அதான் தாலி மட்டும் கட்டியிருந்தா அந்த தோஷம் விஷயம் பேசியிருக்க மாட்டாங்க பாரு. ஆமா, அது என்ன இத்தனை நாள் இல்லாம இன்னைக்கு மட்டும் என்ன பார்க்கணும்னு ஞானோதயம் வந்துருச்சு?
நீங்க துபாய்க்கு போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்னன்னு
துபாயில பொண்ணுங்க மேல கை வச்சா
கைய வச்ச?
கையை வெட்டி கையில கொடுத்துடுவாங்களாம்.